சின்ன பொண்ணு. என்ன ராணி, சின்ன பொண்ணு காணல, வீட்ல எங்கேயும் இருந்த மாதிரி இல்ல. எக்கோ, இதுதான் சின்ன பொண்ணுக்கு பெட்ரூம். கண்டிப்பா உள்ளதான் இருப்பா. வாங்க, என்ன செய்யான்னு உள்ள போய் பாப்போம். ராணி, இங்க பாத்தியா? சின்ன பொண்ணு 10 மணி ஆகும் தூங்கிட்டு கிடக்கா. இப்படி தூங்குனா வேற என் மாமியார் திட்டதானே செய்வாவ. ஆமாக்கோ, காலையில இட்லி வடை கேசரி காப்பின்னு அவ தின்னுகிட்டே இருக்கா. அப்ப எப்பவே எந்திரிச்சு வேலையை செஞ்சிருக்கோம். இவ இப்படி தூங்கிட்டு இருந்தா அந்த ஆள் திட்டுறதுல தப்பு இல்ல தானே? சின்ன பொண்ணு, ஏடி சின்ன பொண்ணு.
லின்சிக்கா, நீங்க எப்படிங்க?
ஏடி, மணி எத்தனைன்னு பாத்தியா? 10:30 ஆவட்டி. இப்படி கிடந்து தூங்கிட்டு இருந்தியனா எப்படி வீடு வழங்குமா? சின்ன பொண்ணு, இப்படி சொகுசா கிடந்து தூங்கிட்டு இருக்கிறியே, உங்க மாமியார் கண்டா திட்ட மாட்டாளா?
திட்டுவாவோ, நல்லா திட்டுவாவோ. என்ன நடந்து யாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் காலையில 4 மணிக்கு எழும்புனது. தலை வலிக்குன்னு இந்த பக்கமா அயடெக்ஸ் எடுக்க வந்தேன். வந்ததுல மெய் மறந்து தூங்கிட்டேக்கா. நீங்க வந்ததால தான் நான் முழிச்சேன். இல்லைன்னா எங்க மாமியா என் மொவ வந்திருக்கா தலைவலின்னு படுத்து தூங்கிட்டான்னு என்ன ஒவ்வொரு நாளும் வச்சு வச்சு வாங்குவ.
இது என்ன சொல்லியா? அங்க இட்லி சட்னி சாம்பார்னு உன் நாத்தனார் வச்சு வச்சு தின்னுட்டு இருக்காளா? எல்லாம் நீ செஞ்சதா?
ஆமாக்கா, டேஸ்ட்டுக்கு தான் சாப்பிடுதேன்னு சாப்பிட்டுட்டு இருக்கா. இன்னும் வீட்டுக்காரரை கூட்டிட்டு வந்துதான் அடிச்சு தள்ளுவா எல்லாத்தையும் உள்ள.
ஆமா சின்ன பொண்ணு, உங்க மாமியாரும் என் பிள்ளை டேஸ்ட்டுக்கு தான் தின்னு பார்த்துட்டு இருக்கு. டேஸ்ட் பார்த்துட்டு இனிதான் சாப்பிடும்னு சொல்லுச்சு. பாவம் தாட்டி நீ.
இது தெரியாம நீங்களே நான் கடந்து தூங்கியேன்னு நினைச்சா ஊர் உலகத்துல எல்லாம் எல்லாரும் என்ன நினைப்பாவ?
சின்ன பொண்ணு, தெரியாம சொல்லிட்டேன் சின்ன பொண்ணு. 10:30க்கு தூங்கிட்டு கிடந்ததால இவ இப்படி கிடந்து தூங்கியாளன்னு நினைச்சிட்டோம். சரி, நான் எதுக்கு வந்தேன்னு கேட்டியா?
ஆமாக்கோ, ஒரு நாளும் எங்க வீட்டு பக்கம் வரவே மாட்டியே. அப்படியே வந்தாலும் அப்படி வாசல்ல நின்னு பேசிட்டு போயிருவியே. வீட்டுக்குள்ள வந்திருக்கியே, பெட்ரூம் வர வந்திருக்கியே, என்ன விஷயக்கோ சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, வின்சி மௌலுக்குன்னு 10 நாள்ல கல்யாணம் வருவில்ல, பொங்கி போட போறோம் நாங்கெல்லாம். சரி, உன்கிட்ட கேட்டு பாப்போன்னு வேற கூப்பிடாம போயிட்டோம்னா நீங்க கூப்பிடலாம் தான். அதான் என்ன எப்படி யாதுன்னு கேட்கலான்னு வந்தேன்.
ஏக்கோ, நானும் பொங்கி போடணும்க்கோ. என்னைக்கு போறிய? நாளைக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, நாளைக்கு தான் போறோம். உன்னையும் கூட்டிட்டு போலான்னு தான் நினைச்சோம். ஆனா உங்க வீட்டுக்கு வந்த பிறகு உங்க நாத்தனார பார்த்தா உன்னை கூட்டிட்டு போனா எங்களுக்கு எதுவும் கிடைக்காது போலலாம் இருக்கு.
என்னக்கா சொல்றீங்க? நான் மட்டும் தனியா எங்க பொங்கி போட? உங்க கூட வந்தாதானே எனக்கும் நல்லா இருக்கும்.
ஆமா சின்ன பொண்ணு, உன்னை கூட்டிட்டு போனாதான் எங்களுக்கும் நல்லா இருக்கும், கலகலப்பா இருக்கும் அந்த இடம். ஆனா உன் நாத்தனாரும் உன் கூட வருவல்ல?
ஆமாக்கா, பொங்கி போடுறதுக்கு எப்படியும் ஒரு 2000 ரூபாய்க்கு மேல ஆகும்ல. நான் மட்டும் வந்து எப்படிக்கா பொங்கி போட முடியும்? வீட்டுக்காரரு மாமியார் எல்லாம் கூட்டிட்டு வரணும்ல. எங்க மாமியார் கண்டிப்பா மொளை கூட்டிட்டு வரும்.
சின்ன பொண்ணு, என்ன செய்வியோ? உன் நாத்தனார வீட்டுல விட்டுட்டு வா, நாங்க நாளைக்கு போறோம், நீனும் வா. ஆமா சின்ன பொண்ணு, அவளை விட்டுட்டு வா. கூட்டிட்டு வந்தேன்னா யாரும் ஒண்ணும் திங்க முடியாது, வலிச்சு நக்கிடுவா.
சரிக்கோ, நான் ஏதாவது பிளான் பண்ணி வீட்டுல இருக்க முடியா வச்சுட்டு வாரேன்.
சரி சின்ன பொண்ணு, நேரம் ஆயிட்டு, நாங்க கிளம்பியோம்.
இருங்கக்கோ, கேசரி எல்லாம் கிண்டிருக்கேன், கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க.
வேண்டாம் சின்ன பொண்ணு, உங்க வீட்டுல மாமியார் நாத்தனார்லாம் இருக்காவ, தப்பா நினைப்பாவ, நாங்க போயிட்டு வரோம்.
சரிக்கோ, நாளைக்கு தான் பொங்கி போடியும்ல, அங்க 2 பாயசத்தையும் வச்சு குடிச்சிருவோம்.
சரிக்கோ, நேரம் ஆயிட்டு இருக்கு, பிள்ளைல வந்துரும் போமா. ஆமா ராணி, வீட்டுல வேற அவங்க இருந்தாங்க, அரை மணி நேரத்துல வந்துருதேன்னு சொல்லிட்டு வந்தேன். வந்ததும் தெரியாது, இப்ப 2 மணி நேரத்துக்கு மேல ஆயாச்சு. இனி வீட்டுக்கு போனா கண்டிப்பா திட்டு தான் உழும். வா போவோம். வாரம் சின்ன பொண்ணு, நாளைக்கு பாப்போம்.
ஆ சரிக்கா.
ஜெனி, கொஞ்ச நேரம் வெளிய போயிட்டு வருவோமா? ரொம்ப போர் அடிக்குது, காத்தே வர மாட்டேங்குது கிளாஸ் ரூம்ல. வெளிய இருந்தாலும் கொஞ்சம் காத்து வரும். பெல் அடிச்சுக்கலாம், கொஞ்ச நேரம் வெளிய இருந்துட்டு வருவோமே. லியானா, நெக்ஸ்ட் பீரியட் யாருன்னு தெரியுமா? இந்த இங்கிலீஷ் டீச்சர் டி எஸ்ஸே எழுதிட்டு வர சொல்லியிருந்தாங்கல்ல, படிச்சு. நான் எழுதிட்டே வரல டி, இப்பதான் இருந்து எழுதிட்டு இருக்கேன். ஹே, எஸ்ஸே படிக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி. தமிழ் தான் எனக்கு வரவே வராது. நீ இதுக்கு போய் இவ்ளோ கஷ்டப்படுற? வா, கொஞ்ச நேரம் வெளிய இருந்துட்டு வரலாம். நீ கொஞ்ச நாள் ஃபாரின்ல இருந்தா அதனால உனக்கு இங்கிலீஷ் நல்லா வருது. எனக்கு தான் எல்லா சப்ஜெக்டை விட இங்கிலீஷ் தான் கொஞ்சம் கம்மியா வரும். அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சாதான் மிஸ் வந்ததும் நான் சொல்ல முடியும். நீ வேணா போறியா? நான் உள்ள இருந்து படிக்கிறேன். சோ எனக்கு போர் அடிக்கும் ஜெனி, நீ வரலனா ப்ளீஸ் வா. இப்போ உன் கூட வந்தோம்னா மிஸ் வந்ததும் அடி வாங்குவேன் டி. ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் படிச்சாதான் முடியும். மத்தியானம் ஃப்ரீயா இருப்போம்ல, அப்போ வேணா வரேன் டி. லஞ்ச் பிரேக்கு, அப்புறம் ஆஃப்டர்நூன் பிரேக் எல்லாம் வெளியே போகலாம். இப்போ வேணா நீ போறியா ப்ளீஸ்? சோ ஓகே, காத்தே வர மாட்டேங்குது. சரி, நான் வெளிய போய் கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு வரேன். ஜெனி, மிஸ் வந்ததும் நீ படிச்சிருந்தாலும் எனக்கு சொல்லி தந்துரு. நான் படிச்சாலும் கிளியரா படிக்கல, அதுதானே எனக்கு தெரியும்னு நீ சொல்லி தராம இருந்துறாத, தெரிஞ்சதை சொல்லிட்டா.
லியானா, ரெக்கார்ட் நோட் எழுதிட்டியா? எழுதுனா உன் ரெக்கார்ட் தாயேன்.
ஹே சதீஷ், நான் எங்க எழுதியிருக்கேன்? பாரு, உன் பக்கத்துல ஜெனி இருக்கல்ல, அவ தான் எல்லாம் எழுதி கிளியரா வச்சிருக்கா. நான்லாம் லாஸ்ட் டைம் தான் எழுதுவேன், அவ கிட்ட வாங்கி எழுது. இவ வேற நான் எழுதிக்கிட்டேன்னு சொல்லிட்டால, நீ கேட்டா கொடுக்காம இருக்க முடியாது. நான் வேற எழுதல எழுதலன்னு இவ்வளவு நாள் சொல்லி ஏமாத்திட்டே இருந்தேன்.
ஓ அப்படியா லியானா, சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ. ஹே ஜெனி.
ஐயோ கடவுளே, இவன் வேற கூப்பிட ஆரம்பிச்சிட்டானே.
ஜெனி, ஒன்னதான், இங்க பாரு. எவ்வளவு கூப்பிட்டாலும் இவளுக்கு காதே கேட்காது. ஜெனி, உன்னதான் கூப்பிடுறேன், கேக்குதா கேட்கலையா?
என்ன சதீஷ் சொல்லு. நான் தான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல, வேற எதுக்கு என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா?
ஜெனி, நான் என்ன பண்ணேன்? நீ எதுக்கு என்கிட்ட பேச மாட்டேங்க?
நீ ஒண்ணும் பண்ணல. எங்க வீட்ல பாய்ஸ் கிட்ட பேசுறது தெரிஞ்சனா எங்க அம்மா திட்டுவாங்க, அடிப்பாங்க. அதனால நாங்க பேச மாட்டோம். அதனால நீ என்கிட்ட பேசாத.
சரிம்மா, நான் உன்கிட்ட பேசல. ரெக்கார்ட் எழுதி முடிச்சிட்டல, நோட்டு தான்.
நான் என்ன எழுதி முடிக்கல, யார் சொன்னா எழுதிட்டேன்னு?
ஹேய், பொய் சொல்லாத. இப்பதானே லியானா சொல்லிட்டு போறா, நீ எல்லாம் எழுதி கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு.
நான் இன்னும் மிஸ் கிட்ட கரெக்ஷன் வாங்கல. கரெக்ஷன் வாங்கின பிறகு தான் தர முடியும்.
ஹேய், எழுதிட்டு தாரேன்டி, ப்ளீஸ் தா.
சதீஷ், உன்கிட்ட சொன்னா புரியலையா? எங்க வீட்டுக்கு தெரிஞ்சனா எங்க அம்மா திட்டுவாங்க சதீஷ்.
சரிம்மா, நீ என்கிட்ட தா, நான் யாருக்கும் தெரியாம பாத்துக்கிறேன்.
சதீஷ், நீ வேற யார்கிட்டயாவது வாங்கு சதீஷ்.
இவ கிட்ட கேட்டதுக்கு வேற யார்கிட்டயாவது கேட்டிருக்கலாம். எப்ப பார்த்தாலும் நம்மள அவாய்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கா.
ஐயையோ, கோவப்பட்டுட்டான் போல. என்ன செய்ய? கொடுத்தது தெரிஞ்சா பிள்ளைங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. என்ன பண்ண, நம்ம யாருக்குமே கொடுக்க மாட்டோம், அவனுக்கு மட்டும் கொடுத்தா ஏதாவது நினைப்பாங்களே. சதீஷ், சதீஷ், ஒண்ணுதான் அங்க பாரு.
என்ன சொல்லு?
இந்தா ரெக்கார்டு.
இல்ல, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் வேற யார்கிட்டயாவது வாங்கிக்கிறேன்.
இந்தா சதீஷ், வாங்கிக்க, யார்கிட்டயும் சொல்லிடாத.
இல்லம்மா வேண்டாம், பிறகு நீ தந்தது யாருக்காவது தெரிஞ்சுட்டுனா தப்பா நினைப்பாங்க. வேண்டாம், இல்ல இருக்கட்டும், நான் யார்கிட்டயாவது வாங்கி எழுதிக்கிறேன்.
சதீஷ், நான் வேற தரமாட்டேன். இந்த ஒரு வாட்டி தான் நீட்டுவேன், வாங்கன்னா வாங்கிக்க, இல்லைன்னா தரமாட்டேன்.
சரியான கள்ளி, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா தருவா, கேட்டுட்டே இருந்தா தரமாட்டா.
சரி சரி, முன்ன பார்த்து உட்காரு, பெல் அடிக்க போகுது, யாராவது உள்ள வந்துருவாங்க.
வந்தா என்ன, நான் என் பிளேஸ்ல தானே இருக்கேன்.
உன் பிளேஸ்ல தான் இருக்கா, ஃப்ரெண்ட பார்த்து உட்காரு, என்ன பார்த்து உட்கார்ந்திருக்கா?
அது ஏன் இஷ்டம், நான் எப்படினாலும் இருப்பேன்.
சதீஷ் ப்ளீஸ், ஃப்ரெண்ட பார்த்து உட்காரு, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
சரிம்மா சரி, அழாத அழாத, நான் ஃப்ரெண்டை பார்த்து உட்கார்றேன். என்ன பயப்படுற, இவளை வச்சு எப்படிதான் ஓட்ட?
சதீஷ், லியானா கிட்ட கூட சொல்லிடாத நான் உனக்கு ரெக்கார்டு தந்தேன்னு. வேற அவளே எல்லார்கிட்டயும் பப்ளிசிட்டி பண்ணிடுவா.
ஆ சரி, நீ பயப்படாத, மிஸ் வர போறாங்க, நேரா உட்காரு.
இல்ல சதீஷ், ரெக்கார்டு நோட்டு கிடைச்சா?
உன் ஃப்ரெண்டு தரையா செய்வா, தரமாட்டுக்காமா, நீ எழுதிட்டு வேணா தா.
அதான் பார்த்தேன், உனக்கு மட்டும் தந்தானா இன்னைக்கு இருக்கு அவளுக்கு, யாருக்குமே தர மாட்டா. சதீஷ் உள்ள தள்ளி வை, ரெக்கார்டு நோட்டு வெளியே தெரியுது.
நான் பாத்துக்கிறேன், நீ சும்மா இரு.
சதீஷ் நீ கவலைப்படாத, நான் எழுதிட்டு உனக்கு தரேன்.
நீ தானே, நீனே எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் தான் இருந்து இருந்து எழுதுவா. உன்னை பார்த்து நான் எப்ப எழுத?
சதீஷ் don't worry, நான் உனக்காக இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் எழுதுறேன்.
பாப்போம். ஹே லியானா, மேம் வராங்க, சீக்கிரமா இடத்துக்கு போ.
Liana, what are you doing? Ma'am. உன்கிட்ட தான் கேட்கேன், where is your place? Ma'am, this is my place ma'am. வேற எதுக்கு இங்க வந்து நிக்க நீ? Sorry ma'am. எத்தனை நாள் சொல்லியாச்சு கேர்ள்ஸ் பாய்ஸ் கிளாஸ்ல பேச கூடாதுன்னு? இது என்ன பழக்கம்? நீ எதுக்கு இங்க நின்னு பேசிட்டு இருந்தா? சதீஷ், உன்கிட்டயும் தான், எதுக்கு நீ அவகிட்ட பேசிட்டு இருந்த? உனக்கு என்ன சென்ஸ் இல்லையா? எத்தனை நாள் சொல்லியாச்சு கேர்ள்ஸ் கிட்ட பேச கூடாதுன்னு?
சாரி மேம், நான் தான் ரெக்கார்டு நோட் இருக்கான்னு கேட்டேன்.
இதுதான் லாஸ்ட் வார்னிங். ரெக்கார்டு நோட் வேணும்னா நீ மிஸ் கிட்ட கேட்கணும், மேடம் கிட்ட கேட்கணும். இத விட்டுக்கிட்டு கேர்ள்ஸ் கிட்ட கேட்கணும்னு இருக்கா?
Sorry ma'am.
Liana, this is your last warning. Okay ma'am. Sorry ma'am. ஆமா, உங்க கிளாஸ்ல வேற ஸ்டூடண்ட்ஸ்லாம் எங்க? மேம், இன்டர்வெல் முடிஞ்சு யாரும் உள்ள வரல ma'am. Very very worst class room. 12th standard பிள்ளைங்க இப்படியா இருப்பீங்க? லேட்டா வரவங்க எல்லாரும் கிளாஸ்க்கு வெளியே தான் நிக்கணும். இப்போ போய் ஆபீஸ்ல போய் நான் கம்பு எடுத்துட்டு வருவேன், யாரும் உள்ள வரக்கூடாது. ஜெனி, எல்லாரையும் பாத்துக்க. Okay ma'am. Liana, sit down.